அனைவருக்கும் வணக்கம். நம்மளுது இந்த டிராகன் செடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் பத்து மாதம் ஆகுது. இந்த இப்போ தான் வந்து ஒவ்வொரு செடியிலையும் பூவு இந்த மாதிரி பிஞ்செல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுலேயே பாருங்கள், அந்த செடி வந்து அந்த பூ ஒரு பூ வச்சிருக்குது. இதையெல்லாம் பாருங்கள், இனி இந்த இனி இந்த மொக்கெல்லாம் இனிமேல் தான் வெடிக்கும். பா இதுலேயே நிறைய பூ இது வெடித்து பழம் பிடிச்சிருக்குது. இந்த அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் தெரியுதுங்களா? இந்த சாரியில் நாங்கள் ஒரு சாம்பிளுக்காக ஒரு எட்டு செடி வச்சோம். எட்டு செடியுமே நல்லா கா ஒவ்வொரு நல்லா க்ரோத் ஆகிருக்குது. ப்ளஸ்ஸு பழமும் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த செடி பாருங்கள், இந்த டிராகன் செடியில் வந்து பாருங்கள் நிறையா பூ வெடிச்சிருக்குது இன்றைக்கி. இது எல்லாமே அப்படியே என்ன ஆகும்னா இந்த வெடித்து பூவெல்லாம் அப்படியே வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெடித்தது இந்த செடி தான். இந்த செடியிலிருந்து பாருங்கள் இந்த பழம், இந்த பழம் நல்ல இன்றைக்கி அறுக்கலான்னு இன்றைக்கி அறுக்கலாம். நல்ல வெயிட்டு. ஏன் மேலே இப்படி கருப்பு கருப்பாக ஆயிடுச்சுன்னா அன்றைக்கெல்லாம் கடியரும்பு பட்டுருச்சுங்க. அதனால் அந்த கடியரும்பு போகாமல் இருந்தோம்னா மேலே பழம் அப்படியே நைஸாக இருக்கும். கடியரும்பு போதாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த அந்த பழம் இன்றைக்கி வந்து அறுக்கலாம். அதே மாதிரி அதாவது இந்த பந்தல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காய் செடி போடுறதுக்காக போட்ட பந்தல். சரி சும்மா சாம்பிளுக்காக வைக்கலாமேன்னு டிராகன் செடி வச்சு ஒரு மாதம் ப ஒரு வருஷம் பத்து மாதத்துல காய் வச்சிருச்சு. பாருங்கள், இந்த இந்த செடியில் அந்த பழம் வைக்கிது. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், அதில் ஒரு பழம் வச்சிருக்குது. மொத்தம் மூணு நாலு பழம் இருக்குது. அது இல்லாமல் நிறையா அந்த செடியில் பாருங்கள் நிறைய பூ வச்சிருக்குது. இதெல்லாம் நாம் பூ வச்சதெல்லாம் வந்து அப்படியே பிஞ்சு பிடிக்கும். அடுத்தது நம்ம பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம உரம் அதிகமாக கொடுத்தனால கீழே வந்து செடியை சுட்டு இந்த மாதிரி ரொம்ப எலும்பாட்டம் ஆயிரும் செடி. கீழே அடி உரம் அதிகம் கொடுத்தோம்னா செடி சுட்டுப்பிடும். அதனால் கொஞ்சம் கரெக்டான கம்மியாக உரம் கொடுங்க, செடி சுடாத அளவுக்கு. பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே நாளில் அப்படியே காஞ்சிரும். இப்படி இருக்கிற பூ வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிரும். இந்த பூ வந்து சும்மா ஒன்றும் இல்லைங்க. இந்த இடம் தான் வந்து பழம் வைக்கிற ஸ்டா இடம். சரிங்க, இந்த பழத்தை அறுத்துட்டு அந்த ஒரு பழம் பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை கிராம் வருதுன்ட்டு நான் அறுத்து உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேங்க. இந்த பழம் வந்து அறுத்து இப்போ எத்தனை கிராம் வருது அப்படிங்கிறத எடை போட்டு பார்ப்போம். எடை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு பழம் வந்து ஐநூற்றி இருபது கிராம் இருக்குது.
ஒரு பழம் பார்த்தீங்கன்னா பழம் அரிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆ ரொம்ப நல்லா பழுத்துருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. அப்பா பல்லு விளக்கிட்டே தாங்க தெரியுதா? ம் கவின் தெரியுதா? இந்தாடா பாப்பு.
பழத்தை மட்டும் சாப்பிடணுமா?
ஆ
இருங்க, அத்தி பழம் தொலைக்கிற வீடியோ.
ஆ டேய் பாப்பு, இந்தா கொஞ்சோண்டு சாப்பிடு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்கு இந்தா. இது மட்டும் சாப்பிடுங்க வா. இது மட்டும் சாப்பிடுந்தா. சிந்த நீ சாப்பிடு. எப்படி இருக்குது? இனிக்குதா? இனிக்குதா இல்லையா? ஆஹா, என்னங்க ஆண்டி கை கழுவிட்டீங்களா?
நிற்கும் புளிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்,
கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்குது. வேணாண்ணா போ. ஆஹா, செம்ம டேஸ்ட். ஐயோ.
பழனி மேல ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. பழனி மேல நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன்.